வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சிவகங்கை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற அரசனி கீழமேடு அப்படிங்கிற இடம் பக்கத்தில் வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் சிவகங்கை நகரத்துடைய இரண்டாவது பைபாஸ் வரப்போகிற இடம். கரெக்டாக இந்த இடத்துல தான் ஒரு ரயில்வே பிரிட்ஜும் வரப்போகுது. இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டுருக்கு, அதையும் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஸ்டேட் ஹைவே சைடில் இருக்கிற சைடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேகமாக போயிட்டுருக்கு. ஒருவேளை ரயில்வே ட்ராக் சைடு ரயில்வேஸ்க்கு சொந்தமான இடத்துல வந்து அந்த கிரிடர் போர்ஷன் அப்படியே பாலம் மேலே போகுண்ணா, அது வந்து இந்த ரெண்டு சைடும் ஃபுல்லாக முடிஞ்ச அப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன ஒரு அப்டேட் கொடுக்கலாம்னு நினச்சேன். ஒர்க்ஸு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மீடியமான ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போனால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிவகங்கையுடைய டிராஃபிக்கும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ பக்கத்தில் போக முடியல, ஏன்னா தண்ணியாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். பெருமளவில் டிராஃபிக் வந்து குறையும். சிவகங்கையுடைய ஈஸ்ட் சைடு வந்து மிகப்பெரிய க்ரோத் அடையும். இந்த ரோடு இன்னும் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 3 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இங்கே ரயில்வே ட்ராக் இருக்குன்னா இது பக்கத்தில் வந்து மறுபடியும் ஒரு தூண் கட்டுவாங்க. பாலம் வந்து கரெக்டாக இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது. இங்கே ரோடு அப்படியே பாலம் ஸ்டார்ட் ஆகி கரெக்டாக அங்கே அப்படியே கண்டினியூ ஆகி போகுது. இப்போ அந்த இடத்தையும் நம்ம இப்போ பார்ப்போம். இந்த டைரெக்ஷன் வந்து காரைக்குடி போகிற டைரெக்ஷன். அப்படியே இந்த சைடு வந்திங்கன்னா இது மானாமதுரை போகிற டைரெக்ஷன். சிவகங்கை ரயில்வே ஸ்டேஷன் இந்த பக்கம்தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போவோம். கரெக்டாக இந்த போர்ஷன் நம்ம இப்போ பார்த்தோன்னு சொன்னோன்னே இப்போ நம்ம வந்து கரெக்டாக ஒரு நிமிஷம் கரெக்டாக நம்ம இப்போ அங்கே பார்த்துட்டு வந்தோம். இப்போது வந்து அந்த எண்டு முடிஞ்சு இப்போ இந்த எண்டு அப்படியே கண்டினியூ ஆகி அங்கே தூரத்தில் தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே பாலம் முடிஞ்சு அப்படியே ரோடு கண்டினியூ ஆகி போகுது. இப்போ தான் வந்து புதுசாக வந்து தூண் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இந்த பாலம் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 3 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த பால வேலையெல்லாம் முடிஞ்சு இந்த ரோடெல்லாம் வர்றதுக்கு. ஒன்ஸ் இந்த ரோடு வந்துருச்சுன்னா சிவகங்கையில் வந்து ஈஸ்ட் சைடில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதாவது ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு, அதுக்கப்புறம் நகரத்துடைய முக்கியமான இடங்களுக்கு போக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த ரோடுனால அந்த ஒரு பிரச்சனை வந்து தீரும்னு நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் நம்புறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக அங்கே ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ரோடு அப்படியே கண்டினியூ ஆகி காஞ்சிரங்கால் ஆர்டி ஆஃபீஸ் வரைக்கும் போகுது. அங்கே தான் கரெக்டாக ரோடு ஸ்டார்ட் ஆகுது. இந்த சைடு போகிறது தொண்டி ரோடெல்லாம் கனெக்ட் பண்ணி அப்படியே மானாமதுரை சைடு கீழக்கண்டினி பக்கம் போகுது. இந்த பைபாஸ் ரோடை பற்றி சொல்லணும்னா 2013லேயே சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா டிலே பண்ணியிருக்காங்க.
லேண்ட் அக்வைசேஷன், அதாவது நில கையகப்படுத்துதல், அந்த மாதிரி வேலையில் இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப டிலே ஆகிருக்கு. இங்கே பாலம் வரப்போகிறது எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். எப்படி தெரியும்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரயில்வே எலக்ட்ரிக் லைன் போகுதுன்னு, அது அங்கேருந்து நல்லா ஹைட்டாக போகுது. இங்கே வரும்போது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு கம்மியாகுது. ஆக்சுவலாக பாலம் எங்கே வருதோ அந்த இடத்துல வயர் ஹைட் கம்மியாக போகும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த பாலத்துக்கும் சேஃபு, இங்கே இருக்கிற அந்த எலக்ட்ரிக் லைனுக்கும் சேஃபு. ஸோ 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் அதை கண்டுபிடிச்சேன். ஆனால் 2013லேயே இந்த பாலம் கட்டுறதுக்கு சேங்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் சீக்கிரம் முடிஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.